ரேவதி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரேவதி தனியாக சேரில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக இங்கே மாயா வந்துடுறாங்க. வந்தோடனே இங்கே பாரு, என்னாச்சு, ஏன் இப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாரு, உன்கிட்டலாம் நான் வந்து முகத்தை கொடுத்து பேசணுங்கிற அவசியமே கிடையாது. நீ எனக்கு எவ்வளோ தூரம் வந்து இப்படி நம்பிக்கை துரோகம் செஞ்சுருக்க, உன்னை நான் எவ்வளோ தூரம் நம்பினேன் அப்படிங்கிறப்ப சும்மா அதையே பேசிக்கிட்டு இருக்காத. எனக்கு வந்து வேண்டியது ஒன்றே ஒன்று மட்டும்தான். அது வந்து நான் தான் சொல்லிட்டேன்ல, எனக்கு மகேஷ் தான் முக்கியம். அவன் எங்கே இருக்கான்னு உன் புருஷன்கிட்ட கேட்டு சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே, என் புருஷனை பற்றிலாம் நீ பேசவே கூடாது அப்படின்னு சொன்னோன்னே, என்ன ரொம்ப ஓவராக பேசிக்கிட்டு இருக்கு, அவன் என்னமோ வந்து ரொம்ப நல்லவன் மாதிரியும், ஆமாம் என் புருஷன் எந்த பொய்யும் எதுவும் சொல்ல மாட்டார் அப்படின்னோன்னே, அடேங்க அப்பா, அவன் தான் ராஜசேதுபதியோட பேரன் தெரியுமா, அந்த விஷயத்தை தெரியாமல் இத்தனை நாள் வந்து உன் அம்மாவையும் சரி உன்னையும் சரி உன் மொத்த குடும்பத்தையும் நம்ப வச்சுக்கிட்டு இருக்கான்னா அவன் எவ்வளோ பெரிய வந்து புத்திசாலியாக இருப்பான். நீ என்னடான்னா அவன் கூட வந்து எங்களை சொல்கிற, நாங்களாவது ஏதோ ஒரு சின்ன விஷயம் பணத்துக்காக செஞ்சோம், ஆனால் அவன் அப்படியா உங்கள் நம்பிக்கையை வந்து பெற்று எல்லாரையும் ஏமாற்றிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு இந்த பக்கம் கோவப்பட்டு கிளம்பி போயிடுறாங்கன்னே சொல்லலாம். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த பக்கம் கார்த்தி வந்து மாடியில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் பாட்டி வராங்க. பாட்டி வர்றதை பார்த்தோன்னே வந்து கார்த்தி வந்து கீழே எக்காரணம் கொண்டும் வந்துடக்கூடாது, அப்படி வந்துட்டா வந்து சரியாக பார்த்துட்டா சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சந்திரகலா ஏதாவது குட்டி கலாட்டா பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு மாடியிலேயே வந்து வராத அளவுக்கு பார்க்காத மாதிரி பாட்டியை பார்த்துக்கிட்டு இந்த பக்கம் மாடியிலேயே மொட்டை மாடியிலேயே நின்றுட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் ஆமாம் உங்களுக்கு என்ன வேலை, எதுக்காக திரும்ப திரும்ப வந்து என் வீட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாமியாரை பார்த்து கேட்டோன்னே, இந்த பக்கம் நான் தான் சொல்கிறேன், என் மருமகளுக்கு என் மேலே கோவம் இருந்தால் இருக்கட்டும்ப்பா, அவ நாலு வார்த்தை பேசினா கூட பரவாயில்ல, இந்த பத்திரிக்கையை மட்டும் வாங்கிக்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பத்திரிக்கையை நீட்டினோன்னே, எனக்கு பத்திரிக்கையும் வேண்டாம் எதுவும் வேண்டாம், தயவு செஞ்சு கிளம்பி போங்க அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் ராஜராஜன் வந்து சத்தப்படுறாங்க. இங்கே பாரு, வீடு தேடி வந்தவங்களை என்றைக்குமே வந்து நீ இந்த மாதிரி வந்து கஷ்டப்படுத்துறது சரி கிடையாது அப்படிங்கிற மாதிரி ராஜராஜன் சொன்னோன்னே, என்ன உங்கள் அம்மாவை பார்த்தோன்னே வந்து பாசம்லாம் வந்து மறுபடியும் பழையபடி வந்துருச்சா என்ன, இதெல்லாம் வந்து என்னால் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொன்னோன்னே, கொஞ்ச நேரம் அமைதியாக இரேம்மா, அவங்க என்ன சொல்லிட்டாங்க, வெறும் பத்திரிக்கை தானே பாட்டி வந்து கொடுத்துட்டு போகிறேன்னு சொல்கிறாங்க, அதை வாங்கிக்கிறதுல உனக்கு என்ன பிரச்சனை, போயிட்டு வர்றதில்ல அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் பேசினோன்னே ஆள் ஆளுக்கு வந்து எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே என்ன நினச்சிட்டு இருக்க ரோஹிணி, நீ மட்டும் சந்திரா வந்து பேசுகிறாங்க, இஷ்டத்துக்கு எல்லோரும் வந்து உங்கள் அம்மாவுக்கு எதிராக வந்து பேச ஆரம்பிச்சிடுறீங்க, இது என்ன புது பழக்கமாக இருக்குது, உங்கள் அம்மாவுக்கு எல்லா விஷயங்களும் தெரியும் சரியா, எது சரி எதை எப்போ செய்யணும்னு, சும்மா தேவையில்லாமல் ஆள் ஆளுக்கு வந்து பேசுகிறத முதல்ல நிப்பாட்டுங்க அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் இங்கே பாரு, ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சுக்க ராஜராஜன் வந்து சொல்கிறாங்க, என்றைக்குமே வந்து சில விஷயங்களை வந்து ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், நம்மளை மீறின ஒரு சக்தி இருக்குது, அதுக்காக ஒரு விஷயத்தை வந்து எடுத்துகிட்டு வந்து பத்திரிக்கை கொடுக்குறாங்கன்னா அதை வாங்கிக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொன்னோன்னே, வேறு வழியே இல்லை, அவங்க புருஷன் சொன்னதை ஏற்றுக்கிட்டு இந்த பக்கம் ராஜராஜனுக்காக வந்து பத்திரிக்கை மட்டும் வாங்கிக்கிறாங்க. சரி இந்த பூ பழம் தட்டெல்லாம் வாங்கிக்க அப்படின்னா, எனக்கு பத்திரிக்கை மட்டும் போகிறோம், நீங்கள் கிளம்பி போங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் பாட்டி வந்து கிளம்பி போயிடுறாங்க. கிளம்பி போன அடுத்த நிமிஷமே வந்து இந்த பக்கம் மாடியிலேருந்து கார்த்தி வந்து இறங்குறாங்க. இறங்கி வந்தோடனே இந்த பக்கம் கரெக்டாக வந்து ரேவதி வந்து இங்கே நடந்த எல்லா விஷயத்தையும் அதே மாதிரி இங்கே மாயா சொன்னது எல்லாத்தையும் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து கைத்தட்டி கூப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. கரெக்டாக வந்து அவங்க இருக்கிறப்ப நீ வரமாட்டியே, ஏன்னா வந்தால் தான் நீ வந்து தேவையில்லாமல் வந்து கேள்வி கேட்பாங்க, அப்படி ஏதாவது வந்து பிரச்சனை வந்துச்சுன்னா நீ உளறிட்டா என்ன பண்ணுறதுன்ட்டு கரெக்டாக சுமூகமாக நீ வராமல் வந்து ஏமாத்திடுற பற்றியா அப்படின்னு சொல்கிறேன். என்ன பேசுகிறேன்னு புரியல அப்படின்னு சந்திராவை பார்த்து, அத்தை தேவையில்லாமல் அவங்க எதுக்கு இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்கியா அப்படின்னு. அக்கா உனக்கு ஒன்றுமா புரியலை, அவன் வந்து ஒவ்வொரு தடவையும் ஏமாற்றிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னோன்னே, சும்மா சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்காத அப்படின்னு பேசுகிறாங்க அந்த பக்கம் சாமுண்டேஸ்வரி வந்து. அப்போ கரெக்டாக எனக்கு வேலை இருக்குது, அதனால் போயிருந்தேன், இப்போ வேலை முடிஞ்சிருச்சு, ஃபோன் பேசி முடிச்சிட்டேன், அதனால் நான் வந்தேன். உங்களுக்கு எப்போவுமே என் மேலே வந்து ஒரு குறிப்பிட்ட வந்து சந்தேகம், எப்படா பழி ஏதாவது தூக்கி போட்டுடலான்னு தானே நினைப்பீங்க அப்படின்னு சொன்னோன்னே, கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மயில் வாகனம் வந்து சப்போர்ட் பண்ணி பேசுகிறோன்னே, சரி சரி யாரும் எதுவும் மேற்கொண்டு இதை பற்றி பேச வேணாம், இது அந்த அளவுக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, இந்த வாரத்திலேயே வந்து அந்த ஃபங்க்ஷனுக்கு போயிடுறோம், போனதுக்கப்புறமா இதுக்கப்புறம் அந்த ஊருக்கும் அந்த அம்மாவுக்கும் உள்ள வந்து நம்ம குடும்பத்துக்கும் வந்து தொடர்பே கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் அதிரடியாக வந்து சொன்னோன்னா கார்த்தி தடுமாறுறாங்க. அதோடு முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.